இப்பொழுதும் இயேசு கிறிஸ்து லூக்கா 18ஆம் அதிகாரத்துல சொன்ன ஒரு உவமையை நாம் தியானிக்க போகிறோம். என்ன உவமை? லூக்கா 18ஆம் அதிகாரம் வசனங்கள் 9 முதல் 14 வரை இந்த காரியங்கள் போடப்பட்டிருக்கிறது. என்னது என்றால், இயேசு கிறிஸ்து ஒரு உவமையை சொல்கிறார். யாரையும் அற்பமா எண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் ஆலயத்திற்கு ஜெபிக்க போறாங்களாம். ஒருத்தர் பரிசேயர், ஒருத்தர் ஆயக்காரர். பரிசேயர் ஜெபிக்க போகும்போது, ஆண்டவரே, இந்த பரிகாரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர், குறிப்பா ஆயக்காரனை போலலாம் நான் இல்லாதபடினால் உமக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்றாரு. வாரந்தோறும் 2 முறை உபவாசிக்கிறேன், எனக்கு விளைகிற எல்லா பொருளையும் நான் தசம பாகத்தை கொடுக்கிறேன் அப்படின்னு பரிசேயர் ஜெபிக்கிறார். ஆனா ஆயக்காரர் அவர் ஆண்டவரை நேர பாக்குறது கூட, வானத்திற்கு கண்களை ஏறெடுத்து பார்க்க கூட துணியாமல் மார்பில அடித்தவராய், ஆண்டவரே பாவியாகி என் மேல் கிருபையாயிரும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். அவனல்ல, இவனே நீதிமானாக்கப்பட்டான் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, இந்த பரிசேயனிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள கூடாத ஒரு 3 காரியங்களை நம்ம பார்க்க போகிறோம். யார் இந்த பரிசேயன்? அவர்கள் யூத சமுதாயத்திலே செல்வாக்கு மிக்கவர்களாக இருந்தார்கள். மோசேயினுடைய திருச்சட்டங்களை அழகாக போதிக்கிறவர்கள் ஆலயங்களிலே. அது மாத்திரல்ல, அதில் கரெக்டா தசமபாகம் செலுத்துவது, ஓய்வு நாளை ஆசரிப்பது என்று சொல்லி சரியாக அவை எல்லாவற்றையும் கடைபிடிப்பவர்களாய் இருந்தார்கள். இவர்கள் தான் பரிசேயர்கள். ஆயக்காரர்கள் யார்? நமக்கு நல்லா தெரிஞ்சவங்க. அவங்க வரி வசூல் செய்பவர்கள். சகேயு, மத்தேயு இவர்களெல்லாம் ஆயக்காரர்கள் என்று போடப்பட்டிருக்கிறது. லஞ்சமா நிறைய பணம் வாங்குறது, அநியாயமா வட்டிய வாங்குறது, இப்படி பாவிகளோடு தான் இந்த ஆயக்காரர்கள் எப்பொழுதெல்லாம் வேதத்துல அடையாளப்படுத்தப்படுகிறார்களோ, எப்பொழுதெல்லாம் வேதத்துல இவங்க குறிப்பிடப்படுகிறார்களோ, அப்பொழுதெல்லாம் ஆயக்காரரும் பாவிகளும், பாவிகளும் ஆயக்காரரும் என்று சேர்ந்தே வருவதை நம்ம வாசிக்க முடியும். ஆயக்காரர்கள் யூதர்களால் ரொம்ப வெறுக்கப்பட்டாங்க. கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னு சொன்னா அவங்கள ஒரு துரோகிகளை போலதான் பார்த்தாங்க. இந்த 2 பேரு தான் சர்ச்சுக்கு போறாங்க, ஆண்டவரிடத்துல ஜெபிக்கும்படி போறாங்க. இல்ல, இந்த பரிசேயனிடத்துல முதலாவது நம்ம கற்றுக்கொள்ள கூடாத ஒரு காரியம் ஒன்று உண்டு. அது என்ன அப்படின்னு சொன்னா, பரிசேயன் தன்னை அல்ல, சாரி, இந்த பரிசேயனிடத்துல நம்ம கற்றுக்கொள்ள கூடாத ஒரு காரியம் உண்டு. அது முத காரியம் என்னன்னா, பரிசேயன் பிறரை நியாயம் தீர்த்து கொண்டே இருந்தான். ஒருவேளை சர்ச்சுக்கு வந்திருக்கலாம், ஜெபிக்கும்படி வந்து கொண்டிருக்கலாம், அவருடைய தெருவழியே வந்துட்டு இருக்கும் போது பார்த்திருக்கலாம், ஐயோ இவன் பரிகாரன், இவனா, இவன் அநியாயக்காரன், அடடா இவன் விபச்சாரக்காரன் என்று சொல்லி பார்க்கிற எல்லா நபரையும் ஒரு லேபிளுக்கு கீழே அவர் கொண்டு வந்துறாரு. இவங்க அப்படி, இவர் அப்படி, இவன் இப்படி, இவன் லஞ்ச பேர்வழி, இவன் விபச்சாரக்காரன் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அவன் நியாயம் தீர்க்கிற ஒரு குணமுடையவனாக இருந்தான். ஆகவே தான் ஆண்டவருடைய சமூகத்துல வந்து முதலாவதாக ஸ்தோத்தரிக்கிறோம். நம்மளும் ஜெபிக்கும் போது முதல்ல ஆண்டவரை நம்ம ஸ்தோத்தரிக்கிறோம்ல. அப்படி ஸ்தோத்திரம் சொல்லும் போது இந்த பரிசேயனுக்கு கிடைச்சிருக்கிற பாயிண்ட பாருங்களேன். ஆண்டவரே, பரிகாரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர் போன்ற இவர்களை போல நான் இல்லாம, முக்கியமா அந்த வாசல்ல நின்னுட்டு இருந்தானே அந்த ஆயக்காரன், அவனை போல இல்லாதபடினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன்னு சொல்லி ஜெபிக்கிறார். ஐயோ, ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்றதுக்கு, ஆண்டவரை துதிக்கிறதுக்கு எத்தனையோ பாயிண்ட்ஸ் இருக்குதே. ஆனா இந்த பரிசேயனுக்கு கிடைச்ச பாயிண்ட்ஸ பாருங்களேன். நான் பார்த்துட்டு வந்த இவங்களெல்லாம் போல இல்லாம நான் நல்லவனா இருக்கிறபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்றார். ஒரு தேவனுடைய மனிதர் சொல்லுகிறார், பொதுவாகவே மனிதர்கள் மற்றவர்களுடைய குறைகளை பார்க்கும் மூக்கு கண்ணாடியை போட்டிருக்கிறாங்களாம். ஆனா தன்னுடைய குறைகளை பார்க்கும், தன்னை பார்க்கும் முகம் பார்க்கிற கண்ணாடியை அவங்க பார்க்க விரும்புவதே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு தெய்வ மனிதர் சொல்றார். அநேக நேரத்துல நம்மளும் இப்படிதான் இருக்கிறோம். யாரை பார்த்தாலும் குறை, யாரையுமே ஈஸியா நியாயம் தீர்த்து விடுகிறோம். உண்மையாகவே ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் பிறரை நியாயம் தீர்க்கவே கூடாது. நம்முடைய சிந்தை எப்படி தெரியுமா இருக்கணும்? ஐயோ, என்னிடத்திலேயே நியாயம் தீர்க்கப்பட வேண்டிய காரியங்கள் அநேகம் இருக்கும் போது நான் இவர்களை நியாயம் தீர்க்க எனக்கு அருகதையே இல்லையே என்ற அந்த சுபாவம் நம்மிடத்துல இருக்க வேண்டும். நம்ம எளிதாக ஆலயத்திற்கு வருகிற ஒரு குடும்பத்தை எளிதாக நம்ம நியாயம் தீர்த்து விடுறோம். இவங்க இப்படி இருந்ததுனாலதான் இப்படி அவங்க வீட்டுல காரியம் நடந்தது, அவங்க அப்பா இப்படி செஞ்சதுனாலதான் பிள்ளை இப்படி இருக்கிறான், அவங்களுடைய பிள்ளை வளர்ப்பை குறித்து ரொம்ப ஈஸியா நம்ம அவங்கள நியாயம் தீர்த்துறோம். ஓடி ஆடி சேட்டை பண்ற பிள்ளைய பார்க்கும் போது பிள்ளையா வளர்த்திருக்கிறாங்க. இல்லவே இல்லைங்க. நம்முடைய சபைக்கு வருகிற ஒரு விசுவாச குடும்பம் அது நம்முடைய குடும்பம். அது திருச்சபை என்பது ஒரு ஐக்கியம். ஒருவேளை ஒரு குடும்பத்தினுடைய மகன் தீய வழியில நடக்கிறானா, குடிக்கிறானா, பாவ வழியில நடக்கிறானா, அந்த வாலிப மகனை குறித்த கேள்விகளை கேட்கும் போது அதை கேட்டு மற்றவர்களிடத்துல அதை தூற்றி திரிகிறவர்களாக நம்ம இருக்கக்கூடாது. அந்த வாலிப மகனுக்காக நம்ம ஜெபிக்கணும். ஆண்டவரே, அவனை மாற்றுங்கப்பா, எங்களுடைய திருச்சபையின் ஒரு அங்கத்தினர் அல்லவா என்று சொல்லி அவர்களுக்காக நம்ம பரிந்து பேசி ஆண்டவரிடத்துல ஜெபிக்கிறவர்களாகத்தான் இருக்க வேண்டும். நம்முடைய சிந்தை எப்பொழுதும், ஆண்டவரே நான் யாரையும் நியாயம் தீர்த்திடக்கூடாதுப்பா, என்கிட்டயே நீங்க நியாயம் தீர்க்கப்பட வேண்டிய காரியம் நிறைய இருக்குது ஆண்டவரே, நான் மற்றவர்களை நியாயம் தீர்க்கிறதுக்கு எனக்கு உரிமையோ எந்த ஒரு அருகதையோ இல்லை என்ற எண்ணம் உங்களுக்கும் எனக்கும் இருக்க வேண்டும். ஆகவே தான் 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், நம்மை நாமே நாம் நிதானித்து அறிந்தால் நியாயம் தீர்க்கப்படும் என்று நாம் வாசிக்கிறோம். தன்னை நியாயப்படுத்தாதவர்களை நியாயப்படுத்துறதற்கு நம்முடைய தேவன் மகா உண்மையுள்ளவராயிருக்கிறார். ஒரு அழகான உதாரணம் உண்டு. ஏசாயா தீர்க்கதரிசி, அவர் ஒரு பெரிய தீர்க்கதரிசி. ஏசாயா 3ஆம் அதிகாரம் 4ஆம் அதிகாரம் 5ஆம் அதிகாரத்துல நம்ம பார்த்தோம்னு சொன்னா, நிறைய பேரை பார்த்து ஐயோ இவர்களுக்கு ஐயோ, துன்மார்க்கரே உங்களுக்கு ஐயோ, வீடு மேல வீடு கட்டுறவங்களே, சொத்து மேல சொத்து சேர்க்கிறவங்களே உங்களுக்கு ஐயோ, சாராயத்தை நாடி குடிக்கிறவர்களே உங்களுக்கு ஐயோ, நீதியை புரட்டுகிறவர்களே உங்களுக்கு ஐயோ என்று சொல்லி தன்னை சுற்றி இருக்கிறவர்களை எல்லாம் பார்த்து ஐயோ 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 என்று கூறுவார். ஆனால் 6ஆம் அதிகாரத்திலே உசியா ராஜா மரணமடைந்த வருஷத்திலே தேவன் உயரமும் உன்னதமான சிங்காசனத்தில வீற்றிருக்கதை கண்ட ஏசாயா தீர்க்கதரிசி என்ன சொல்லுவார் தெரியுமா? ஐயோ நான் அதமானேன், நான் அதமானேன், ஐயோ நான் அசுத்த உதடுள்ள மனுஷன் என்று சொல்லி தன்னை குறித்து, தன்னுடைய குறைவுகளை குறித்து நாம் பார்ப்பதை நாம் வாசிக்க முடியும். இந்த அதிகாரங்கள் நமக்கு என்ன சொல்லுகிறது? எப்பொழுதெல்லாம் நம்மை சுற்றி இருக்கிற மனிதர்களை நாம் பார்க்கிறோமோ அப்பொழுதெல்லாம் அவர்களுடைய குறைவுகள் தான் நமக்கு தெரியும். இவர்களுக்கு ஐயோ, அவங்க அப்படி இவங்க இப்படி என்று நாம் நினைப்போம். ஆனால் எப்பொழுது நம்முடைய கண்களுக்கு முன்பதாக தேவனை நிறுத்துகிறோமோ, எப்பொழுது நம்முடைய கண்களுக்கு முன்பாக தேவனுடைய பரிசுத்தம், கேருபீன்கள் சேராபீன்கள் மத்தியிலே வீற்றிருக்கிறவருடைய பரிசுத்தத்தை நம்ம உணர்கிறோமோ, பார்க்கிறோமோ, அப்பொழுது நமக்கு ஒரு எண்ணம் வரும், ஐயோ நான் அதமானேன், நான் அசுத்த உதடுள்ள மனிதன். இந்த ஒரு சிந்தைதான் கிறிஸ்தவர்களாகிய ஆண்டவரை பின்பற்றுகிறவர்களாகிய ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். முதல் காரியம் பார்த்தோம், அவன் பிறரை நியாயம் தீர்த்தான். இது கிறிஸ்தவர்களாகிய நமக்கு, ஆண்டவரை பின்பற்றுகிற நமக்கு இருக்கவே கூடாது என்று பார்த்தோம். இரண்டாவது காரியம், அவன் தன்னை நல்லவன் என்று நினைத்தான். அடுத்த வசனம் சொல்லுது, 12ஆம் வசனம் சொல்லுகிறது, வாரத்தில் நான் 2 தரம் உபவாசிக்கிறேன், என் சம்பாத்தியத்திலெல்லாம் தசமபாகம் செலுத்தி வருகிறேன் என்று தனக்குள்ளே ஜெபம் பண்ணினான். பரிசேயனுக்கு அடுத்த எண்ணம் என்ன வந்தது? அவன் செய்த காரியங்களை எல்லாம் சொல்லுகிறான். 2 நாள் நான் ஃபாஸ்டிங் இருக்கிறேன், நான் கரெக்டா தசமபாகம் கொடுக்க வேண்டியவைகளை எல்லாம் நான் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி தனக்குள்ளாக தன்னை நல்லவன் என்று காண்பிக்க மனதுள்ளவனாய் அவன் இருந்தான். நான் எல்லாவற்றிலும் சரியா இருக்கிறேன், நான் செய்கிற காரியங்கள் எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கு, எதுவுமே கொஞ்சம் கூட பெசகவே இல்லை, மோசேயினுடைய நியாயப்பிரமாணங்களை அப்படியே நான் கீழ்ப்படிந்து நான் செய்து வருகிறேன் என்று சொல்வதை போல தன்னை நல்லவன் என்று அவன் நினைத்தான். ஆனா வேதம் சொல்கிறது, தேவன் ஒருவர் தவிர நல்லவர்கள் ஒருவருமே இந்த உலகத்துல இல்லவே இல்லை. எப்பொழுதுமே நாம் தனி மனிதனாக நம்மளையே நினைச்சிட்டு இருந்தோம், நம்மளை மட்டுமே பார்த்துட்டு இருந்தோம்னா நல்லவங்களா தான் இருப்போம். அதுக்காக தான் ஆண்டவர் நம்ம கூட இன்னொருத்தரை வச்சிருக்கிறார். இன்னொருவரோடு கூட நம்ம இருக்கும் போதுதான் நம்முடைய உண்மையான சுபாவம், நம்முடைய உண்மையான மனநிலை என்ன செய்யும், வெளிப்பட வாய்ப்பு.
எப்படி ஒரு திருமணமாகி தனி குடித்தனத்துல இருக்கிற ஒரு மனைவி நினைக்கலாம், ஐயோ எனக்கெல்லாம் நாளா மாமியார் கூட இருந்தேன்னா அப்படி இருப்பேனாக்கும் இப்படி இருப்பேனாக்கும் ரொம்ப நல்லா இருப்பேன் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா உண்மையா மாமியார் கூட அவங்க இருக்கும் போதுதான் உண்மையான அவங்களுடைய சுபாவம் என்ன செய்யும், வெளிப்படும். தனியா இருக்கும் போது நான் அப்படியாக்கும் இப்படியாக்கும், என்னுடைய குணம் நல்ல குணம், எல்லா ஆவியின் கனிகளும் என்கிட்டதான் இருக்கு அப்படிங்கிற எண்ணம் நமக்கு நம்மை அறியாமலே நமக்குள்ள வரும். ஆனா ஆவியின் கனி இருக்குதா அப்படிங்கறத டெஸ்ட் பண்றதுக்கு தான் ஆண்டவர் நம்மோடு ஒருவரை கூடவே வச்சு நம்மளை உருவாக்குறார், நம்மளை பரீட்சை பார்க்கிறார், நம்முடைய சுபாவத்தை நமக்கே தெரியும்படி அவர் காட்டுகிறார். ஆபேல் காயினுடைய சம்பவத்தை நம்ம பார்க்கிறோம். எப்போ ஆபேலுடைய காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டதோ அப்போதான் காயினுக்குள்ள இருந்த உண்மையான சுபாவம் என்ன செஞ்சுச்சு, வெளிப்பட்டுருச்சு. காயின் மட்டும் இருந்திருந்தார் அப்படின்னு சொன்னா நல்லவராகத்தான் தன்னை நினைத்து கொண்டிருப்பான், நல்ல காரியங்களை தான் செஞ்சுட்டு இருப்பான். ஆனா எப்போ நம்ம கூட ஒருவர் இருக்கிறாங்களோ அவங்களோட இருக்கும் போதுதான் நம்முடைய உண்மையான சுபாவம், நம்முடைய உண்மையான மனநிலை வெளிப்படுகிறது. அதனாலதான் பரிசேயன் ஆலயத்திற்கு போகும்போது ஆயக்காரனை ஆண்டவர் வச்சு அவனை டெஸ்ட் பண்ணி பார்க்கிறார். இவனை மாதிரி இல்லை என்று சொல்லி தன்னை நல்லவன் போல நினைத்துக் கொள்கிறான். உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமா? பரலோகத்துல நமக்கு நிறைய சர்ப்ரைஸ் இருக்கு. ஆனா எல்லா சர்ப்ரைஸ்லயும் பெரிய சர்ப்ரைஸ் என்னன்னா, யாரெல்லாம் இவங்க எல்லாம் அங்க வரமாட்டாங்கன்னு நினைக்கிறோமோ அவங்க நமக்கு முன்னாடி என்ன செஞ்சிருப்பாங்க, அங்க வந்திருப்பாங்க. ஆண்டவர் தங்கமயமான வீதியை வச்சிருக்கிறார், நமக்காக கைவேலை இல்லாத கட்டிடத்தை வச்சிருக்கிறார், ஜீவ கிரீடம் இருக்கிறது, ஓயா துதி இருக்கிறது, புகழ் பாடல் இருக்கிறது, எல்லா சர்ப்ரைஸ் இருக்குது. ஒரு பெரிய சர்ப்ரைஸ் நம்ம பாத்துறோம், என்னடா இவன் வருவானே நம்ம நினைக்கலாம், இவன் வந்துட்டான், பயங்கர விபச்சாரக்காரன்ல, பாவி இல்ல அப்படின்னு நினைக்கிறோம்ல, அவங்க நமக்கு முன்பதாக வந்திருப்பார்கள். ஏதோ ஒரு புதிய காரியத்தை நான் சொல்றதா நினைக்காதுங்க. வேதம் சொல்லுகிறது, ஆயக்காரரும் பாவிகளும் விபச்சாரக்காரரும் உங்களுக்கு முன்பதாக அங்க பிரவேசிப்பாங்க. அதனாகவே யாரையுமே அற்பமா எண்ணவே வேண்டாம். தேவன் நாம் ஒருவருமே நல்லவர்கள் அல்ல என்ற சிந்தை நமக்கு இருக்கும்போது, ஆண்டவரே என்னை இன்னும் உம்முடையவனாய் மாற்றும், என்னை இன்னும் உம்முடையவளாய் மாற்றும் என்ற ஒரு சிந்தை மாத்திரம் நம்முடைய இருதயத்தை நிரப்பிக் கொண்டே இருக்கட்டும். இரண்டாவது காரியம், அந்த பரிசேயன் தன்னை நல்லவன் என்று நினைத்து கொண்டான். மூன்றாவது, பரிசேயனிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள கூடாத ஒரு காரியம் இருக்கிறது. அது என்ன? இந்த பரிசேயன் ஆண்டவருக்கு தான் செய்த கிரியையை அவன் சார்ந்து கொண்டவனாய் இருந்தான். கிரியை, நான் இப்படி செய்கிறேன், நான் தசமபாகம் கொடுக்கிறேன், நான் ஜெபிக்கிறேன், நான் உபவாசிக்கிறேன் என்று தான் செய்த கிரியைகளை தான் அவன் சார்ந்திருந்தானே ஒழிய, ஆண்டவர் அவனுக்கு கொடுக்கிற கிருபைகளை அவன் மறந்து போனான். அதை சார்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இந்த பரிசேயனுக்கு இல்லவே இல்லை. அநேக நேரத்துல கூட நாம் நினைக்கலாம், ஆண்டவரே நான் இப்படி ஒரு ஒரிசாலேயோ ஒரு ஆந்திராலேயோ அல்லது ஒரு பஞ்சாப்லயோ நான் ஒரு ஆலயத்தை கட்டி கொடுக்கிறேன், இது நிமித்தம் என் குடும்பத்தை ஆசீர்வதிங்க. ஒருவேளை ஆலயத்தை நம்ம கட்டி கொடுத்தோம்னா அதுல இருக்கிற கருங்கல் பலகையில என்னுடைய பெயர் பொறிக்கப்படணும். நிறைய அதை செஞ்சு இதை செஞ்சு ஏதோ ஒண்ணு செஞ்சு நம்ம ஆண்டவரை பிரியப்படுத்திடலாம்னு நினைக்கிறோம். நம்முடைய கிரியைகள் எப்பொழுதுமே கிரியைகளினால நம்ம ரட்சிக்கப்படவே இல்லை என்பதை நம்முடைய உள்ளத்திலே ஆணித்தனமாக நாம் எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு நீங்களும் நானும் உயிரோடு இருக்கிறது அவருடைய கிருபை, அவருடைய ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்றிருப்பது அவருடைய கிருபை. இன்னும் நாம் பரலோகத்துக்கு செல்ல போகிறது நம்முடைய கிரியையின்படி அல்ல, தேவன் நமக்கு பாராட்டின கிருபையின்படித்தான் நாம் அந்த பரலோகத்தையும் நாம் சுதந்திரிக்க போகிறோம். இந்த பரிசேயனோ அந்த கிரியைகளை எல்லாம் சார்ந்து கொண்டு அவனுடைய கிரியை, அவன் செய்த காரியமெல்லாம் அவனுடைய உள்ளத்தை நிரப்பி இருந்ததுனால அவனுடைய ஸ்தோத்திரங்களும் அப்படித்தான் வந்தது. அவன் பார்த்தவர்கள் எல்லாம் அற்பமாய் தோன்றினது. அவன் யாரை பார்த்தாலும் தன்னை பெருமையாய் எண்ணக்கூடிய ஒரு நிலை வந்தது. ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் ஆண்டவருக்கென்று நற்கிரியைகளை செய்யலாம். அநேக ஊழியங்களை நீங்கள் தியாகத்தோடு நீங்கள் செய்யலாம். உங்களிடத்தில் இருப்பதை நீங்கள் ஆண்டவருக்காக கொடுக்கலாம். உங்களை சுற்றிலுள்ள ஜனங்களுக்கு ஏதோ ஒரு விதத்திலே உங்களால் ஆன உதவிகளை நீங்கள் செய்து கொண்டே இருக்கலாம். நன்மையானது, தேவன் அதை பார்த்து சந்தோஷப்படுகிறார். அது தேவை. நற்கிரியைகளை செய்வதற்கென்றே கிறிஸ்து இயேசுவுக்குள் நீங்களும் நானும் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் அந்த கிரியைகள் என்னை ரட்சித்துவிடும், அந்த கிரியைகளின் மூலம் நான் பெரிய காரியங்களை நான் பரலோகத்துக்கு சென்று விடலாம் என்று எண்ணவே கூடாது. நல்ல காரியங்களை செஞ்கிறவங்க எல்லாம் பரலோகத்துக்கு போயிட்டாங்கன்னு சொன்னா, நான் கிறிஸ்துவை அறியாத புறஜாதியினிடத்திலே எவ்வளவு நம்மளை விட தாழ்மை உள்ளவங்க இருக்கிறாங்களே, நம்மளை விட மற்றவங்க மேல கரிசனை உள்ளவங்க இருக்கிறாங்களே. இயேசு அருளிய ரட்சிப்பு, அவர் தருகிற அளவில்லாத கிருபை மாத்திரம்தான் நம்மளை பரலோகத்துக்கு கூட்டிட்டு போக போகுது. ஆனால் இந்த ஆயக்காரனோ தன்னுடைய கிரியையெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு அறிஞ்சிருக்கான். அதெல்லாம் அழுக்கான கந்தை என்பதை அறிந்திருக்கிறான். அவனுடைய கைகளோ அநீதியினால் நிறைந்திருக்கிறது என்று அறிந்திருக்கிறான். அவனுடைய வீடோ பாவத்தால் வந்த சம்பாத்தியத்தினால் நிறைந்திருக்கிறது என்பதை அறிந்திருக்கிறான். அவனுடைய வாயின் வார்த்தைகளிலே சுத்தமில்லை என்பதை அறிந்திருக்கிறான். அவனுடைய பாக்கெட் கரைப்பட்டிருக்கிறது என்பதை அறிந்திருக்கிறான். ஆகவே தான் வானத்திற்கும் தன்னுடைய கண்களை ஏறெடுக்க துணியாமல் தன்னுடைய மார்பிலே அடித்து கொண்டு, ஆண்டவரே, இந்த பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும் என்று சொல்லுகிறார். பரிசேயன் கிரியையை சார்ந்து நின்றான், ஆயக்காரனோ தேவ கிருபையை சார்ந்து நின்றான். ஆண்டவரே, என் மேல கிருபையாயிருங்கப்பா, பாவியாகிய என் மேல கிருபையாயிருங்க என்று சொன்னான். ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், அழகாக வேத வசனம் சொல்லுகிறது, 14ஆம் வசனம் சொல்லுகிறது, அவன் அல்ல இவனே நீதிமானாக்கப்பட்டவனாய் தன் வீட்டிற்கு திரும்பி போனான். அப்போ பரிசேயன் என்ன செஞ்சிட்டான்? சர்ச்சுக்குள்ள போயிட்டான், ஆல்டர் கிட்ட போயிட்டான். அங்க இருந்த ஆண்டவர் கேட்டுக்கு வெளியே நின்னு வானத்துக்கு பார்க்க துணியாத ஆயக்காரனை பார்த்து, ஆண்டவர் என் மேல கிருபையா இருங்கன்னு சொன்னார்ல. உடனே ஆல்டர்ல இருந்த ஆண்டவர் இவனை தேடி இங்க வந்துட்டார். அதனாலதான் சொல்றாரு, வெளியே இருந்துட்டு சொல்றாருன்னு நினைக்கிறேன், அவனல்ல இவனே நீதிமானாக்கப்பட்டு விட்டான். இவனே நீதிமானாக்கப்பட்டவனாக தன்னுடைய வீட்டிற்கு திரும்பி போனான், அவனல்ல. அங்கிருந்த ஆண்டவர் கிருபையை சார்ந்து நின்று இந்த ஆயக்காரனிடத்திலே வந்து விட்டார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தெய்வ ஜனமே, நம்முடைய கிரியைகளை சார்ந்து இருக்கிறீர்களோ, நற்கிரியைகளை சார்ந்து இருக்கிறீர்களோ, தேவனுக்காக நீங்கள் செய்த தியாகங்கள் உங்கள் இருதயத்தில் அவ்வப்போது நினைப்புக்கு வருகிறதோ, ஒன்றை யோசித்துக் கொள்ளுங்கள். நம்ம ஆண்டவருக்காக தியாகம் செஞ்சிருக்கலாம், ஆண்டவருடைய ஊழியத்துக்காக நம்ம தியாகமா கொடுத்திருக்கலாம், நம்முடைய பெரிய வேலையை விட்டு ஆண்டவருடைய ஊழியம் செய்ய நம்மளை அர்ப்பணித்திருக்கலாம், ஆண்டவருக்காக நிறைய சொத்து சுகங்களை இழந்திருக்கலாம், சொந்த பந்தங்களை நாம் இழந்திருக்கலாம், சொந்த மாநிலத்தை கூட விட்டு இன்னொரு மாநிலத்துக்கு நம்ம ஊழியத்துக்கு வந்திருக்கலாம். ஆனாலும் இது எப்போதுமே நமக்கு பெரியதாக தோன்றக்கூடாது. ஆண்டவர் செய்த தியாகத்தோடு இதை ஒப்பிட்டு பார்க்கும்போது நான் செஞ்ச தியாகமெல்லாம் ஒண்ணுமே இல்லை என்ற எண்ணம் நமக்கு வேண்டும். பிதாவின் அருகிலே செல்ல பிள்ளையாக இருக்கிற அந்த ஒரு பெரிய ஸ்லாக்கியத்தை விட்டுட்டு இந்த உலகத்துக்கு வந்தாரே நம்ம இயேசு கிறிஸ்து. அது எவ்வளவு பெரிய தியாகம்! அவர் எல்லாவற்றையும் இழந்து தேவனுக்கு கீழ்ப்படிந்தவராய் தன்னைத்தானே வெறுமையாக்கி மரண பரியந்தம், அதாவது சிலுவையில் மரண பரியந்தமும் தன்னை தாழ்த்தினாரே. அவருடைய தியாகத்துக்கு ஈடாய், அவர் செய்த கிரியைக்கு ஈடாய் நம்முடைய கிரியைகளை நம்முடைய தியாகத்தை ஒப்பிடும்போது ஒண்ணுமே இல்லை என்ற எண்ணம் நம்முடைய இருதயத்தை நிரப்பி இருக்க வேண்டும். கிருபையை மாத்திரம் சார்ந்து கொள்ளணும். ஆண்டவரே, நான் இன்றைக்கு வரைக்கும் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் உங்க கிருபப்பா. எவ்வளவோ வியாதிகள் என்னை சுற்றி இருந்தாலும் என்னை நீங்க காத்து கொண்டீங்களே. அந்த வியாதி எனக்கு வந்த போதிலும் உம்முடைய சுவாசத்தை எனக்கு மீண்டும் தந்து என்னை ஜீவனோடு வச்சிருக்கிறீங்களப்பா என்று சொல்லி எல்லாவற்றிற்கும் ஆண்டவருடைய கிருபையை நாம் சார்ந்து கொள்கிறவர்களாக காணப்பட வேண்டும். இன்னொருவர் இருக்கிறார், அவர் கிரியையை அல்ல கிருபையை சார்ந்து கொண்ட ஒருத்தர், மூத்த குமாரன், இளைய குமாரன். அந்த உவமையிலேயே மூத்த குமாரன் என்ன நினைத்தார்? அப்பாவுக்கு எல்லா காரியத்தை நான் செய்கிறேன், அப்பா எனக்கு விருந்து வைக்கணும், என்னை கனப்படுத்தணும்னு சொல்லி தன்னுடைய கிரியையை சார்ந்து நின்றார். ஆனால் இளைய குமாரனோ தகப்பனுடைய ஆஸ்திகளை எல்லாம் விற்று போட்டவனாக, பன்றிக்கு கிடைக்கும் தவிடுக்கும் வழி இல்லாதவனாக, மிகவும் வேதனையோடு என் தகப்பன் வீட்டுக்கு மீண்டு வருவேன் என்று சொல்லி, தகப்பனே உம்முடைய வேலைக்காரனில் உம்முடைய கூலிக்காரனில் ஒருவனாக என்னை வைத்துக் கொள்ளும், கிருபையா என்னை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொன்னான். கிருபையை நாடின அந்த இளைய குமாரன் வீட்டிற்குள்ளே பிரவேசித்து விட்டான். ஒரு பெரிய விருந்துக்கு அவன் ஒரு ஹீரோவா அவன் மாறினான். ஆனா கிரியையை சார்ந்து கொண்ட மூத்த குமாரனோ வெளியிலே நின்றான். வீட்டுக்குள்ளே என்ன சத்தம், உள்ளே வர அவனுக்கு மனமே இல்லை. இன்றைக்கு நீங்களும் நானும் கிரியையை சார்ந்திருப்போம் என்றால் தேவனுடைய பரலோகத்திற்கும் வெளியேத்தான் நிக்கணும். ஆனா கிருபையை சார்ந்து கொண்டோம் என்றால் தகப்பனுடைய சந்தோஷத்திற்குள், மணவாளனுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசிக்கிற வாய்ப்பை ஆண்டவர் நமக்கு தருவார். ஆகவே நாமும் ஆண்டவரே உம்முடைய கிருபையை நான் சார்ந்து கொள்கிறேன் என்று சொல்லி நம்மை அர்ப்பணிப்போம். இந்த நாள்ல நம்ம மூன்று காரியங்களை பரிசேயனிடமிருந்து கற்றுக்கொள்ள கூடாது என்று இந்த ராத்திரி வேளையிலே நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஒன்று, பிறரை நான் யாரையுமே நியாயம் தீர்க்க மாட்டேன். இன்னொன்று, என்னை நானே நல்லவன் என்று நான் நினைக்க மாட்டேன். மூன்றாவது காரியம், நான் செய்த கிரியையை அல்ல கிருபையையே சார்ந்து நிற்பேன் என்று நம்மை அர்ப்பணிப்போம். உண்மையாகவே சொல்கிறேன், கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது மிகவும் எளிதான வாழ்க்கை. ஒருவேளை சொல்லலாம், கஷ்டம் என்று எண்ணினால் அது கஷ்டம்தான். ஆனால் ஆண்டவருடைய கிருபையை தேடி, ஆண்டவரே என்னுடைய பலத்தால இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையை நடக்க முடியலப்பா, என்னுடைய பலத்தால உம்மை பிரியப்படுத்த முடியல, என்னுடைய பலத்தால அதிக நேரம் ஜெபிக்க முடியல, என்னுடைய பலத்தால என்னுடைய ஞானத்தினால இந்த வேதாகமத்தை என்னால புரிந்து கொள்ள முடியல, எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு நீங்க என்னை வழி நடத்துங்க, என்னை போதிங்க, எனக்கு ஆலோசனை தாங்கன்னு சொல்லி ஆண்டவருடைய கிருபையை நம்ம நாடி, என்னால முடியல டாடி, நீங்க எனக்கு உதவி செய்யுங்க என்று சொல்லி நம்முடைய இரண்டு கரங்களையும் அப்பாவை நோக்கி நம்ம விரிச்சோன்னு சொன்னா ஆண்டவர் நம்மை நடத்துவதற்கு வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். அவர் நம்மை காலை தள்ளாட ஒட்டார். நம்மை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. ஒவ்வொரு நாளும் நம்மை வழிநடத்தி சென்று அந்த நித்திய ஜீவ கரை வரைக்கும் அவர் நம்மை வழிநடத்தி செல்லுவார். ஆண்டவர் சொல்றார், என்னதுப்பா நான் உன்கிட்ட கேட்டேன், மனத்தாழ்மையாய் நடக்கிறத தவிர வேற என்னத்தை உன்னிடத்தில் கேட்டேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறது தீர்க்க தரிசன புஸ்தகத்துல நம்ம வாசிக்கிறோம். உண்மையாகவே ஒரு தேவனுடைய மனிதனுக்கு இருதயத்துல தாழ்மை என்கிற குணம் இருந்துச்சுன்னு சொன்னா எல்லா பிரச்சனைகளையும் அவன் மேற்கொள்வது எளிதாயிருக்கும். இருதயத்துல மெய்யான மனத்தாழ்மை இருந்ததுன்னா ஆண்டவரை பிரியப்படுத்துவது எளிதாயிருக்கும். ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற காரியங்களை ஈஸியா அவன் அவனுடைய இருதயத்துல பதிந்து விடுவது எளிதாயிருக்கும். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களோடு ஆண்டவர் சொல்லுகிறார், தாழ்மையுள்ள குணம் நம் ஒவ்வொருவருக்கும் வேண்டும். பிறரை அற்பமாய் எண்ணாத குணம் நமக்கு வேண்டும். எல்லாருக்காகவும் ஜெபிக்கிற குணம், எல்லாரையும் கிறிஸ்து இயேசுக்குள் சிறந்தவர்களாக காணுகிற குணம் நமக்கு இருக்கும்னு சொன்னா நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நம்ம யாரிடத்துல பேசினாலும் அவருடைய காயங்கள் ஆற்றப்படும், அவருடைய கேள்விகளுக்கு பதிலாய் அது அமையும் என்பதுல சந்தேகமே இல்லை. இந்த நாளிலும்